சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாங்க, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் உங்க ராசிக்கு கிடைக்க போகுது, அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கிரக நிலைகளினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான விஷயத்துலலாம் ஒரு முன்னேற்றம் கிடைக்குது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை நீங்கள் துணிஞ்சு செய்யணும், எந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுத்து செய்யணும், அதே மாதிரி எந்த இறைவனை நீங்கள் வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய ராசி பலனை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த மாதம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான கிரகநிலைகள் இருக்கு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் ஆரம்பத்துல குரு பகவான் ரிஷபத்துல இருக்கார். அதே போல செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்காருங்க. அதே மாதிரி சூரியன், சனி, சந்திரன் ஆகிய கிரகங்களினுடைய சேர்க்கை கும்பத்துல இந்த வருடத்தினுடைய இந்த மாதத்தினுடைய முதல்ல ஆரம்பிக்குது. அடுத்தது புதன், சுக்கிரன், ராகு இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை மீனத்துல இருந்து தான் இந்த மாசத்தை ஆரம்பிக்குது. முதல்ல இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் என்ன முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசம் மார்ச் மாசம் நாலாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சுக்கிர பகவான் வக்கரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது நேர்கதியில போய்கிட்டு இருக்கிறவர் ரெட்ரோகிரேட் பொசிஷனுக்கு மாறி பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு மாறுறாருங்க. முதல்ல அதுதான் இந்த மாசத்துல முதல்ல நடக்கக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத பகவானும் வக்ரம் அடைகிறார். புத பகவான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சூரியனோட தான் போவாரு. ஒன்று சூரியனுக்கு முன்ன இருப்பாரு, இல்லை சூரியனோட இருப்பாரு, சூரியனோட பின்ன இருப்பாரு. சூரியன் ஒரு கட்டத்திலேருந்து ரெண்டு கட்டம் கூட தாண்டி புத பகவான் இருக்கவே மாட்டார். ஏன்னா சூரியனுக்கு அடுத்து வரக்கூடிய கிரகம் இல்லைங்களா மெர்க்குரி பிளானட்டு. அதே மாதிரி இதே மாதிரி இப்போ அந்த புத பகவானும் வக்ரகதியை எடுக்கிறாரு. அது எப்பன்னா இந்த மாசம் ஒன்பதாம் தேதியிலேருந்து. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சூரியனினுடைய பெயர்ச்சி நடக்குது.
சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. இந்த சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் நாம பங்குனி மாசம் அப்படின்னு நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? அப்போ சூரிய பகவான் அடுத்து மாறுறாரு. அடுத்தது பார்க்கும்போது இந்த மாசம் பதினெட்டாம் தேதி புத பகவான் என்ன செய்யறாருன்னா வக்ரம் பின்னோக்கி வர்றாரு இல்லைங்களா? அப்போ மீனத்திலேருந்து கும்பத்துக்கு மாறி வந்துடுறாரு. புதன்கிழமையில புத பகவான் கும்ப ராசிக்கு மீன ராசியிலேருந்து மாறுறாருங்க. இப்படின்னு இந்த மாசத்துல முக்கியமான சில அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாசமாக வருது. இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாசி மாதத்தினுடைய பங்குனி மாதத்தினுடைய சேர்க்கை கொண்டதுதான் இந்த மாசங்க. அதே மாதிரி இந்த மார்ச் மாசத்துல ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வர்றதுங்க. இந்த நாள்ல நாம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வந்து ஒரு மடை, மாடம், மாளிகைகள் இந்த மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் ஆரம்பித்தோம் அல்லது கோவில் கட்டுறதுக்கு துவங்குறோம் அப்படின்னா அந்த விஷயம் நல்ல வளர்ச்சியாகவும் சீக்கிரமாக அந்த இடம் கட்டப்பட்டு அதனுடைய பலன், வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கிரகப்பிரவேசம் பண்ணுவதற்கோ, கும்பாபிஷேகத்துக்காக கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கோ ஒரு நல்ல வாய்ப்பாக மாறிடும். அதனால யாராவது வீடு கட்டணும், வீடு பார்த்துட்டு இருக்கோம், வீடு க துவங்கணும், இடம் வாங்கிட்டோம் அப்படின்னா இருந்ததுன்னா அந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதியை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல ரெண்டு பிரதோஷம் வருது. மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு பிரதோஷம் வருது. அதே போல மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமையும் சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது பொதுவாகவே அதாவது இந்த மாசியினுடைய பூர்த்தி இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்த காரடையான் நோன்பு, இந்த நோன்பு நோற்று இறைவனை சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, அதாவது நீங்காத கணவர் அவங்களுக்கு கிடைப்பாங்க, கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் கைகூடும், கணவன் மனைவியா இருக்கிறவங்க தம்பதியாக அந்யோன்யமாக தீர்க்க சுமங்கலி பாக்கத்துடன் சந்தோஷமாக இருப்பாங்கங்க. அது மாதிரியான ஒரு காரடையான் நோன்பு இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதி வருதுங்க. ஒரு நல்ல அமைப்புகள் இந்த மாதத்திலே உருவாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது மார்ச் மாசம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை வருது. அதனால இன்னொன்று வந்து பங்குனி மாசத்தினுடைய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிகவும் உகந்தமான நாள் இந்த பங்குனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை. அதனால இந்த மாசம் பார்த்தீங்கன்னா நல்ல அற்புதமான நல்ல நாட்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாசம் மார்ச் ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பனிரெண்டாம் தேதி, மார்ச் பதினாறு, பதினேழு ஆகிய தினங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல முகூர்த்த தினங்களாக அமையுது. அதனால சுப காரியங்கள் துவங்குறீங்க, அப்படின்னா இந்த முகூர்த்த தினங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். பங்குனி மாசத்துல கிரக பிரவேசம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே ஆனி மாசம் பங்குனி மாசம் இந்த ரெண்டு மாசத்துலையும் பொதுவாகவே கல்யாணங்கள் செய்வாங்க. அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகங்கள் போன்ற விஷயங்களை கூட செய்வாங்க. ஆனா கிரக பிரவேசத்தை மட்டும் இந்த ஆனி மாசத்துலையும் பங்குனி மாசத்துலையும் நம்ம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கூனி குறுகுனாலும் ஆனி பங்குனி கொடி போகாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாசங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல இந்த மாசம் இந்த அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் இருக்கு, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். மீன ராசி ஆகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த மாதம் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே தாங்க வந்து குருவாகட்டும், அதாவது உங்களோட ஜென்மஸ்தானாதிபதி குருவாகட்டும், அடுத்தது மூணாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகட்டும், ரெண்டுமே பரிவர்த்தனை செய்கிறாங்க. இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் பெரிய இம்பாக்டை உங்களுக்கு கொடுக்குதுங்க. எந்த மாதிரியான விஷயம் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா, ரொம்ப நாளாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய கௌரவம், உயரிய அங்கீகாரம் இந்த மாசத்துல ஏற்பட போகுது. அப்புறம் புத பகவான் உங்களுடைய நாலாம் அதிபதி இல்லையா, அவர் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல போறதுனால குடும்பத்துல ஒரு மின் உபகரண பொருட்கள் அல்லது குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் அல்லது குடும்பத்துல அதாவது உங்களுடைய வீட்டுல உங்களுடைய வீட்டுல ஏதோ ஒரு விஷயத்தை வடிவமைக்கிறது, உருமாற்றி வடிவமைக்கிறது, வீடை ஆல்ட்ரேஷன் பண்றது அப்படின்னு ஏதோ ஒரு வீட்டு சார்ந்த ஒரு செலவு இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு, உறுதியாக இருக்கு. அப்புறம் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பன்னெண்டாம் பாவத்துல மறைஞ்சிருக்காரு. சூரியன் மறைஞ்சிட்டாரே கவலை இல்லை, ஏன்னா அவர் ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதிங்கிறவர் கெடுபலனை தரக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து மறையிறது நல்லது. ஏன்னா கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விபரீத ராஜயோகமான ஒரு அமைப்பை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு வழங்குறாரு. அடுத்ததாக பார்க்கும்போது இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, புத பகவான் ஜென்மத்திலே இருக்காரு. அவர் ஏழாம் அதிபதி. அதனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாம இருந்தீங்க அப்படின்னா கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாசம் உருவாகுதுங்க. இல்லை ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், அதனால ரொம்ப கவனம் என்னன்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய நண்பர்கள் விஷயம் அல்லது நண்பர்களிடம் நீங்க பேசக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய சில விஷயங்கள் நண்பர்களால் தவறாக புரிந்து கொள்ளலாம். அதனால உங்க நண்பர்களை பத்தி ஏதாவது நீங்க பேசுறீங்கன்னா உங்க நண்பர்கிட்டே பேசுங்க. வேறு யார் மூலியமா நண்பர்கிட்ட நீங்க பேசுறது அவருக்கு போய் அது தவறா புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கேதுங்கிறது வெளிநபர்கள் மூலமாக பண்ணக்கூடிய விஷயமும் கேது தான். அதனால வெளிநபர்களிடம் உங்களுடைய நண்பர்களை பத்தி கருத்து தெரிவிக்கிறது தவிர்க்கிறது இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். அப்புறம் சனி பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துல இருக்கார். அதனால இந்த மாசம் உங்களுக்கு அந்த முழுவதுமே இந்த ஏழரையினுடைய இருக்கு. அதனால அந்த ஏழரை சனி நடக்குதே அப்படிங்கிற கவலை வேண்டாம். இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது பெரும்பாலும் இந்த கும்பரா மீன ராசிக்காரங்களுக்கு பெரிய இம்பாக்ட் இருக்காது. ஏன்னா பதினொன்னாம் அதிபதியாகவும் சனி இருக்கிறதுனால ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்காது. சரி, இந்த இருந்தாலும் இதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வர்றது, இப்போ என்ன செஞ்சால் இதுலேருந்து ஓரளவுக்கு நம்ம மீண்டு இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக. அதனால மீனராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிக அவசியம். ஆஞ்சநேயர் வழிபாடுல வெற்றிலை மாலை மிக முக்கியமானதுங்க. வெற்றியை அறிவிக்கிறார் ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியிடம். அதனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த ராஜாக்கள்லாம் வெற்றி அறிவிச்சாங்கன்னா குட் நியூஸ் சொன்னாங்கன்னா ஏதாவது மாலையெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, மணி மாலை போடுவாங்க, தங்க ஆபரணங்கள் கொடுப்பாங்க. ஆனால் காட்டில் இருக்கக்கூடிய வனத்தில் இருக்கக்கூடிய சீதாவிடம் எந்த விதமான அணிகலனும் அல்ல. அதனால வெற்றிலை அங்கே விளைஞ்சிருக்கக்கூடிய வெற்றிலையை மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு போடுறாங்க. அதனால வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு எவரெல்லாம் வழங்குகிறாரோ அத்துணை பேருக்கும் வெற்றியை வாரி வழங்குவார் ஆஞ்சநேயர் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அதனால ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை போடுங்க. இந்த சனிக்கிழமை இந்த மாசத்துல அஞ்சு வருதுங்க. ச மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி, எட்டாம் தேதி, பதினைந்தாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்னு அஞ்சு சனிக்கிழமை வருது இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அதனால் அந்த சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சனி பகவான் ரெண்டு பேரையும் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை மீனராசிக்காரங்க அடையுங்க. சிவாய நம. இப்போ நம்ம பார்த்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது கிரகங்களை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது உங்களுக்கு முழுமையாக நடக்க வேண்டிய ஒரு அமைப்புங்க. இதுல ஏதோ ஒரு கூடுதலாகவோ குறைச்சலாகவோ தாமதமாகவோ நடக்கிறது அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய சில கிரகங்களினுடைய தோஷத்தினால இதை தள்ளி போவதற்கோ நடக்காமல் போவதற்கோ வாய்ப்பு இருக்கு. சரி, உங்களுடைய தனித்துவமான ஜாதகம் சார்ந்த விஷயங்களை அடியனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய விஷயங்களை அதில் பதிவு பண்ணுங்க வாட்ஸ்அப்பில். அதற்கான பதில் வாட்ஸ்அப் மூலமாகவே வழங்கப்படும். மேலும் நமது சேனல் பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக வருவதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.